இன்னைக்கு ஒரு நூறு ரியால கொஞ்சம் கூட குறைச்சு வச்சிருப்பாரு, அவ்வளவுதான். இனிமே வாழ்க்கை முழுக்க உங்ககிட்ட பேசவே மாட்டேன் நான். காசு பண சொத்து விஷயத்துல அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை, பரம்பரை பரம்பரையா பேசாம இருப்பாங்க ரெண்டு குடும்பமும். இவர்களுக்கெல்லாம் ஒரு ஹதீஸ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சொர்க்கத்துடைய வாசல் திறக்கப்படுகிறது வியாழக்கிழமையும் திங்கள் கிழமையும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விற்கு இணை வைக்காத எல்லோர்களையும் மன்னிக்கிறான், இருவரை தவிர. இணை வைக்காதவர்கள் மன்னிக்கப்பட மாட்டார்கள், இந்த இருவரும் மன்னிக்கப்பட மாட்டார்கள். இணை வைக்காதவர்கள் மன்னிக்கப்படாதது ஓ சரி, அவர்களோடு இணைந்த இந்த இருவர் யார்? தங்களுக்குள் பகைமையால் பேசாமல் இருப்பவர்கள், தங்களுக்குள் பகைமையால் வெறுத்து வாழ்பவர்கள். அல்லாஹ் கூறுவான், இவர்கள் எப்போது சமாதானமாகிறார்களோ அதுவரை அவர்களை விட்டு விடுங்கள். அல்லாஹ் மன்னிக்கப்பட்டார். இந்த தன்மையோடு நீங்கள் வாழ்ந்து தொழுது என்ன பலன்? இந்த தன்மையோடு வாழ்ந்து சுன்னாவை கடைபிடித்து என்ன பலன்? உங்களை விட சிறந்தவர்கள் அப்போது சுன்னாவை கடைபிடிக்காதவர்கள். அப்படியே இல்லையா? முஸ்லிம் சமூகத்துடைய பெரும் முசீபா இது. யாராவது அவரை பத்தி பேசிட்டாங்களா முடிஞ்சு போச்சு. யாராவது அவரை பத்தி விமர்சனம் செஞ்சிட்டாங்களா முடிஞ்சு போச்சு. யாரையாவது அவருக்கு முன்னாடி குரலை உயர்த்திட்டாங்களா முடிஞ்சு போச்சு. எத்துணை பிள்ளைகள் பெற்றோர்களோடு, எத்துணை பெற்றோர்கள் பிள்ளைகளோடு, எத்துணை உறவுகள் அடுத்த உறவுகளோடு. இதுவரை இங்க வந்திருக்கக்கூடிய எத்தனை பேர்ட்ட இந்த தன்மை இருக்கும்? நம்ம குடும்பத்தில் எத்தனை பேர்ட்ட இதுவரைக்கும் பேசாம இருப்போம்? அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் நீங்கள் மன்னித்தே ஆக வேண்டும். இல்லை முரண்பாடு அது. நான் பாவம் செய்தால் என் ரப்பு மன்னிக்க வேண்டும், ஆனால் உன் அடியார்கள் உங்களோடு இருப்பவர்கள் பாவம் செய்தால் நீங்கள் மன்னிக்க மாட்டீர்களா? நேசத்தோடு மன்னியுங்கள் அவர்களை. ஏன் நான் மன்னிக்கிறேன் அவனை? இவரை மன்னித்தால் அல்லாஹ் என்னை மன்னிப்பான்.
சுப்ஹானல்லாஹ். தனக்கு எதிராக தனக்கு எதிராக பத்து ஆண்டுகள் போரின் மூலமாக தன்னுடைய உறவுகளும் தன்னுடைய தோழர்களும் போரில் இறப்பதற்கு காரணமாக இருந்த அத்துணை குறைஷிகளையும் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம் அன்துமுத் துலகா, உங்கள் மீது எந்த பழியும் தீர்க்கப்படாத இந்த நாள் உங்களை நான் மன்னிக்கிறேன், உங்களை நான் விடுதலை செய்கிறேன். தனது சாட்சா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஈரலை கடித்து துப்பிய பெண்ணை ரசூலுல்லாஹ் மன்னித்தார்கள். இதை விட கூடிய குற்றமா நமக்கு பிறர் செய்த பாவம் எல்லாம்? யக்ஃபிரு ஃபல்யஃபு, மன்னியுங்கள், அல்லாஹ் எம்மை மன்னிப்பான். வல் ஆஃபீன அனின் நாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். இந்த இஹ்சானை சுமக்கக்கூடிய முஹ்சின்களை அல்லாஹ் நேசிக்கிறான். இந்த மூணு தன்மையும் யாரு? முதல்ல யார் அவங்க? முத்தகீன்கள். இரண்டாவது அவர்கள் முஹ்சின்கள். முஹ்சின்கள் அவர்கள். சுப்ஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்தால் சொர்க்கம், கோபத்தை கட்டுப்படுத்தினால் சொர்க்கம், பிறரை மன்னித்தால் சொர்க்கம். இதுல இன்னும் நம்ம சொர்க்கத்தை தேடல. இதில் கிடைக்கக்கூடிய சொர்க்கம் மேலானது, அல்லாஹ் விரும்பி தருவது. முஹ்சின்கள் யார்? அவர்களுக்கு என்ன அல்லாஹ் கொடுப்பான்? லில்லதீன அஹ்சனு லில்லதீன அஹ்சனுல் ஹுஸ்னா வ ஜியாதா. யார் இஹ்சானை சுமக்கிறார்களோ அவர்களுக்கு ஹுஸ்னாவும் அதை விட அதிகரிப்பும் கிடைக்கும். ஹுஸ்னா என்றால் என்ன? சொர்க்கம். அது இஹ்சானை சுமப்பவர்களுக்கு முதலில் கிடைக்கக்கூடிய கூலி சொர்க்கம். இரண்டாவது ஜியாதா. ஜியாதா என்றால் அல்லாஹுவை பார்ப்பது, அல்லாஹுவை பார்ப்பது. வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். இந்த மூன்று தன்மைகளையும் சுமக்கக்கூடிய அந்த முஹ்சின்களை அல்லாஹ் நேசிக்கிறான். நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தினால் உங்களுடைய கூலி இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில் அல்லாஹுவை பார்ப்பீர்கள். அது வேணாமா? இப்ப கோபப்படுங்க. நீங்கள் பிறரை மன்னித்தால் நாளை மறுமையில் அல்லாஹுவை நீங்கள் சந்திக்கலாம். இந்த எண்ணம் உங்களிடத்தில் இருந்தால் நீங்கள் அல்லாஹுவை சந்திப்பதை விரும்புவது என்ன? அல்லாஹ் உங்களை சந்திப்பதை விரும்புகிறான். மன் அஹப்ப லிகா அல்லாஹ் அஹப்ப அல்லாஹு லிகாஅஹு. ஒருவர் அல்லாஹுவை சந்திக்க விரும்பினால் அவரை சந்திக்க வேண்டும் என்றும் அல்லாஹ் விரும்புகிறான்.
கண்ணியத்துக்குரியவர்கள், அல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினின். இஹ்சான் என்றால் என்ன? பல விளக்கங்கள் இஹ்சானுக்கு கொடுக்கப்பட்டாலும் மிக அழகிய ஒரு விளக்கத்தில் ஒன்று, இஹ்சான் என்றால், இஹ்சானோடு நடந்து கொள்ளுங்கள் என்றால் அல்லாஹ் எப்படி உங்களோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அப்படி நீங்கள் படைப்புகளோடு நடந்து கொள்ளுதல், இதான் இஹ்சான். பல விளக்கங்கள் இருக்கலாம். அல்லாஹ் எப்படி உங்களோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அப்படி நீங்கள் பிறரோடு நடந்து கொள்ளுதல், அதான் இந்த தீன். ஒட்டுமொத்த தீனும் இதைத்தான் சொல்லுகிறது. நீ படைப்புகளோடு இருக்கக்கூடிய உறவை சீர்படுத்தாமல் ஒருபோதும் அல்லாஹ்வுடைய உறவை சீர்படுத்த முடியாது. ஹதீஸை கவனியுங்கள். யார் தன் சகோதரனின் தேவையில் பங்கு கொள்கிறானோ அல்லாஹ் அவனுடைய தேவையில் பங்கு கொள்வான். யார் ஒரு சகோதர முஸ்லிமின் சிரமத்தை நீக்குகிறானோ அல்லாஹ் அவனுடைய சிரமத்தை நீக்குவான். யார் பூமியில் உள்ளவர்களுக்கு இரக்கம் காட்டுகிறார்களோ வானத்தில் உள்ள அல்லாஹ் அவர்கள் மீது இரக்கம் காட்டுவான். யார் செலவு செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் செலவு செய்வான். யார் பிற முஸ்லிமின் குறையை மறைக்கிறானோ அல்லாஹ் அவருடைய குறையை மறைப்பான். யார் பிறரை மன்னிக்கிறாரோ அவரை அல்லாஹ் மன்னிப்பான். ஹதீஸ்ல என்ன சொல்லுது? நீ செய், அல்லாஹ் செய்வான் தானே. நீங்கள் செய்யுங்கள், அல்லாஹ் செய்வான். அதே இஹ்சான். அல்லாஹ் உங்களோடு இப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் அல்லாஹ் உங்களை மன்னிக்க வேண்டும், அல்லாஹ் உங்களுடைய சிரமத்தை நீக்க வேண்டும், அல்லாஹ் உங்களுடைய கஷ்டத்தை நீக்க வேண்டும், அல்லாஹ் உங்களுடைய குறையை மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் நீங்க செய்யுங்க. அதை உங்களோடு இருக்கக்கூடிய சக மனிதர்களுக்கு செய்யுங்க, மனைவிக்கு செய், குழந்தைகளுக்கு செய்யுங்கள், பெற்றோர்களுக்கு செய்யுங்கள், பிள்ளைகளுக்கு செய்யுங்கள், உங்களோடு வாழக்கூடிய சமூகத்திற்கு செய்யுங்கள். பலனுள்ளவனாக இந்த சமூகத்திற்கு நீங்கள் வாழ்ந்தால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான். இதான் ஈமான், இதான் இஸ்லாம். இது சொல்லப்படலை இன்னும், இது தக்குவான்னு சொல்லப்படலை இன்னும். நமக்கு தொழுக, ஜக்காத், தக்பீர் கட்டுறது, எங்க கட்டணும், விரல் அசைக்கணும், அசைக்கணுமா அசைக்க கூடாதா, தராவி எத்தனை ரக்காத், இதுதான் இன்னைக்கு இஸ்லாமா நமக்கு தெரியுது. இதுவெல்லாம் இஸ்லாமா தெரியல இன்னும். இதுதான் பிற மக்களுக்கு இஸ்லாமாகவும் எடுத்து சொல்லப்படுகிறது. இது இன்னும் இஸ்லாமா எடுத்து சொல்லப்படல.
உண்மையா இல்லையா? இது இஸ்லாம் என்று ஒருவன் அறிந்தால், இதுதான் இவர்கள் பின்பற்றக்கூடிய தீன், இதுதான் இவர்களுக்கு சொல்லப்படுகிற போதனை என்று அறிந்தால் அவர் இந்த தீனை வெறுப்பாரா? இந்த தீனின் மீது அவர் தீவிரவாதம் என்ற பழிச்சொல்லை போடுவாரா? போடுவாரா? அல்லாஹ் அக்பர். என் மீது ஒரு பெரிய கடமை இருக்கிறது, பெரிய கடமை. எம் நாடுகளில் வாழக்கூடிய மக்களுக்கு இந்த தீனை எடுத்து வைப்பதற்கு முன்னால் ஒரு பெரிய கடமை இருக்கிறது. என்ன கடமை தெரியுமா? இந்த தீனின் மீது அவர்களுக்கு இருக்கக்கூடிய வெறுப்பை நீக்குதல். அவர்களுடைய பிம்பத்தில் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய வெறுப்பு, இந்த தீனை பற்றி அவர்கள் அறிந்து வைத்திருக்கக்கூடிய அந்த வெறுப்பை, இந்த தீன் தீன் என்றால் தீவிரவாதம், இவர்கள் என்றால் இப்படித்தான் இருப்பாங்க, இவங்கெல்லாம் இப்படித்தான் இருப்பாங்க, இவங்கெல்லாம் இப்படித்தான் இருப்பாங்க, ஒரு வச்சிருக்காங்கல்ல. இதை நீக்குதல் முதலில் அவர்களுக்கு இந்த ஈமானை எடுத்துச் சொல்வதற்கு முன்னால் இதை நீக்காமல் எம்முடைய தாவா பலனளிக்காது. எப்படி நீக்க முடியும்? கிதாப் எழுதிடலாமா? எல்லாரும் ஆசிரியரா மாறிடலாமா? எல்லாரும் குத்துபாவுடைய மேடையில் ஏறி பிரசங்கத்தை ஆரம்பிச்சிடலாமா? மேடை மேடையா போட்டு பேசுவோமா? முடியாது. எத்துணை புத்தகம் எழுதினாலும், எத்துணை மேடை பேச்சுக்கள் வளர்ந்தாலும், எத்துணை அழைப்பாளர்கள் உருவானாலும் முடியாது. இந்த வெறுப்பை நீக்க வேண்டும் என்றால் இதை வாழ்வில் செயல்படுத்தக்கூடிய சமூகமாக அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்து காட்டணும். அப்பதான் முடியும். சஹாபாக்கள் வாழ்ந்து காட்டினார்கள், உலகம் அவர்களை நேசித்தது. அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய இந்த தீனின் மீதும் அந்த நேசம் பாய்ந்தது, ஈமானை நோக்கி வந்தார்கள். அல்லாஹ் எமக்கு புரியக்கூடிய ஆற்றலை தருவானாக.